ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி டுவெல்த் அக்கௌண்டன்சியில் நம்ம எடுத்துக்காட்டு இருபத்தி நாலு வந்து பார்க்கணும். ஓகேங்களா? இவங்க வந்து வெற்றி ரஞ்சித் இருவரும் கூட்டாளிகள். மூணு ஈஸ்ட் ரெண்டு என்ற விகிதத்தில் லாப நட்டத்தை பகிர்ந்து வருகின்றனர். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சூர்யா என்பவரை ஒன்று பை நாலு லாப பங்கிற்காக பத்தாயிரம் முதல் கொண்டு வருகிறார். இப்போ இந்த கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? மறுமதிப்பீடு ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க. முதல் கணக்கு கேட்டிருக்காங்க, இருப்பு நிலை குறிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ மறுமதிப்பீடு. அப்போது சரக்கிருப்பு சொத்துக்கள் வந்து நமக்கு குறையுது. மறுமதிப்பீடு ஒரு என்ன அக்கௌண்ட்டு இது? அது வந்து ஒரு பேரளவு கணக்கு. அப்போ செலவினங்களையும் நட்டங்களையும் நம்ம என்ன தான் செய்யணும்? பற்று தான் வைக்கணும். ஸோ சரக்கிருப்பு குறைச்சிருக்காங்க. அதனால நான் என்ன பண்ணுறேன்? பற்றில் காட்டுறேன் ரெண்டாயிரம். கடனாளிகளும் என்ன பண்ணியிருக்காங்க? இங்கே கடனாளிகள் பத்தாயிரம் இருக்குது, இங்கே ஏழாயிரத்தி ஐநூறுன்னு என்ன செஞ்சுருக்காங்க? குறைச்சி மதிப்பிட்டிருக்காங்க. அதனால அதனோட டிஃப்ரெண்ட் அமௌண்ட் வந்து ரெண்டு ஐநூறு குறைச்சி மதிப்பிட்டிருக்காங்க. அதனால பற்று சைடு காட்டியிருக்கோம். கொடுபட வேண்டிய கூலியும் நமக்கு நஷ்டம்தான், அதனால பற்றில் காட்டியிருக்கோம் நாலாயிரத்தி ஐநூறு. அரைகலன் வந்து மதிப்பு ஏற்றம் பண்ணியிருக்காங்க. அரைகலன் வந்து இங்கே இருபத்தஞ்சாயிரம், ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், நாற்பதாயிரம்னு ஏற்றிருக்காங்க. ஸோ நமக்கு லாபம் அப் வருமானம். அப்போது அரைகலன் டிஃப்ரெண்ட் வந்து பதினஞ்சாயிரம். அப்போது நம்ம வந்து ஆறாயிரம் வருது. ஆறாயிரத்தை மூணு ஈஸ்ட்டு ரெண்டு விதத்தில் வெற்றிக்கும் ரஞ்சித்துக்கும் பகிர்ந்து கொடுத்தாச்சு. மறுமதிப்பீடு ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அவங்களுடைய முதல் கணக்கு வெற்றி ரஞ்சித் சூர்யா. அப்போது அவங்க இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது. அவங்கக்கிட்ட அவங்க கொண்டாந்தது முப்பதாயிரம் இருபதாயிரம். காப்பு நிதி கணக்கில் இருக்குது மூவாயிரம் ரெண்டாயிரம். மறுமதிப்பீடு இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், ரெண்டு பேருக்கும் பிரித்து கொடுத்துருக்கோம் மூவாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி நானூறு. ரொக்க கணக்கு சூர்யா கொண்டாந்துருக்காரு பத்தாயிரம். ஓகேங்களா? அப்புறம் லாப நட்ட கணக்கு கணக்கில் இருக்குது. அதை மூணு இஷ்டு ரெண்டுங்கிற விதத்தில் வெஞ்சி வெற்றிக்கும் ரஞ்சித்துக்கும் பிரித்து கொடுத்தாச்சு. அப்போ இதை நம்ம பேலன்ஸ் பண்ணும்போது நமக்கு முப்பது அறநூறு இருபது நானூறு பத்தாயிரம் கிடைக்கிது. இப்போ இருப்பு நிலை குறிப்பு நம்ம ஓப்பன் பண்ணணும். பொறுப்புகள் சொத்துக்கள் அதே மாதிரி தான். அரைகலன் இருபத்தஞ்சாயிரம், மதிப்பேற்றம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பதினஞ்சாயிரம் நாற்பது. சரக்கிருப்பு எவ்வளோ குறைச்சிருக்காங்க? ரெண்டாயிரம் பதினெட்டாயிரம். கடனாளிகள் பத்தாயிரம், எவ்வளோ குறைச்சிருக்காங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு. கை ரொக்கம் நம்மக்கிட்ட எவ்வளோ இருந்தது? முப்பத்தஞ்சாயிரம். சூர்யா எவ்வளோ முதல் கொண்டாந்தாரு? பத்தாயிரம் நாற்பத்தி அஞ்சாயிரம். இங்கே முதல் வெற்றி ரஞ்சித் சூர்யா இந்த மூணு அமௌண்ட்டையும் போட்டு கூட்டி அறுபத்தி ஓராயிரம். பற்பல கடனீந்தோர் நம்ம கணக்கில் எவ்வளோ இருக்குது? நாற்பத்தி அஞ்சாயிரம். அந்த கொடுப்பட வேண்டிய கூலியை இங்கே நம்ம மென்ஷன் பண்ணணும் நாலாயிரத்தி ஐநூறு. அப்போ நமக்கு வர்ற ஆன்சர் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூறு டேலி ஆயிரும். அப்போது உங்களுக்கு இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு விரிவான கணக்கு. இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.